மதுரைக் கண்ணங்கூத்தனார் இயற்றிய கார் நாற்பது, பாடல் நான்கு.
தோழி பருவம் காட்டித் தலைமகளை வற்புறுத்தியது. ஆடு மகளிரின் மஞ்சை அணி கொள. காடும் கடுக்கை கவின் பெறப் பூத்தன. பாடு வண்டு ஊதும் பருவம் பணைத் தோழி. வாடும் பசலை மருந்து.
பொருள். கூத்தாடும் மகளிர்போல, மயில்கள் அழகுபெற, கொன்றைகள் அழகு பெறப் பூத்தன. பாடுகின்ற வண்டுகளும் அப்பூக்களின் மீது நிற்கும். மூங்கில் போன்ற தோளை உடையவளே! இப்பருவமானது வாடுகின்ற நின் பசலைக்கு மருந்தாகும்.
Meaning, like dancing maids, the peacocks appear lovely in the jungle, and the cassia becomes lovely too with blooms. The droning beetles probe the flowers for honey. So, lady with bamboo like shoulders, this season is the cure for your lovesick sallowness.